Hi friends, Siragadikka Aasai serial next ப்ரோமோவில் அந்த ஜீவா கூட முத்து ஃபுல் டே ஸ்பெண்ட் பண்ணுறாரு. ஸோ அவங்க கிட்ட பேச்சு கொடுக்கும்போது அவங்க மனோஜுக்கும் ரோஹிணிக்கும் முப்பது லட்ச ரூபாய் பணத்தை திருப்பி கொடுத்துட்டாங்க அப்படின்னும், மனோஜ் லவ் பண்ண ஏமாத்தின பொண்ணு வந்து அந்த ஜீவா தான் அப்படிங்கிறதும் தெரிஞ்சுக்கிறாரு. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா நம்ம ரோஹிணியும் மனோஜும் வாங்க இருந்த வீடே அந்த ஜீவாவோடது தான். ஸோ அவங்க அந்த அட்வான்ஸ் பணத்தை வாங்கிக்கிட்டு கிளம்பி ஓடி போயிடுறாங்க. ஸோ அந்த வீட்டுக்கிட்ட போய் பார்த்தா அது ஜீவாவோடது. அந்த வீட்டை அவங்க தான் ரெஜிஸ்டர் பண்ணியிருக்காங்க. ஸோ இப்போது நாங்கள் உங் உங்கள் ஆளுங்க கிட்ட தான் நீங்கள் தான் செட் பண்ணி அந்த பணத்தை எங்ககிட்டேருந்து வாங்கியிருக்கீங்க அப்படின்னு ரோஹிணி கேட்டாலும் கூட, எனக்கும் அதுக்கும் எந்த சம்மந்தமும் இல்லை, நீங்கள் எந்த போலீஸ் ஸ்டேஷனில் வேணால் கம்ப்ளைண்ட் கொடுத்துக்கோங்க, அவங்க இங்கேருந்து இங்கே வாடகைக்கு இருந்தவங்க, என்ன ஏமாற்றிட்டு கொடுக்க வேண்டிய ஒன்றரை லட்ச ரூபாய் பணத்தவே அவங்க ஏமாற்றிட்டு ஓடிட்டாங்க, நானே அவங்க மேலே கம்ப்ளைண்ட் தான் கொடுக்க போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஜீவா சொல்கிறாங்க. ஸோ நீ என்ன ஏதோ ஏமாற்றிட்டுதாவும் என்கிட்ட இருந்து அந்த பணத்தை வாங்கிட்டு தாவும் நினச்சேன், இது முதல் வீழ்ச்சி தான், இன்னும் நிறைய இருக்குது நீ பார்க்க வேண்டியது அப்படின்னு சொல்லி சபிக்கிறாங்க. ஸோ இப்போ இவங்க ரெண்டு பேரும் வீட்டுக்கு போனாங்கன்னா கண்டிப்பாக முத்து வந்து அந்த முப்பது லட்ச ரூபாய் பணத்தை ஏமாற்றிட்டு ஓடி போன அந்த பொண்ணுக்கிட்டேருந்து இவங்க வாங்கிட்டாங்கன்னு சொல்லிடுவார். அதுக்கும் இவங்க வீட்டில் பதில் சொல்லி தான் ஆகணும். அதே நேரத்தில் இப்போ ஏமாந்த பணத்தை என்ன பண்ண போகிறாங்க, ரோஹிணியோட வீட்டிலேருந்து பணம் வந்துச்சுன்னு எதுக்காக சொன்னாங்க அப்படின்ட்டு ரோஹிணியை பற்றின விஷயங்கள் வெளியே வருமா அப்படிங்கிறத வெயிட் பண்ணி பார்க்கலாம்.